அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது கால யந்திரத்தினுடைய ரகசியம். கால யந்திரம்ங்கிற புத்தகம் வெளிவந்தது. அதனுடைய திறவுகோல்னு சொல்லக்கூடியது. அதாவது எல்லா சித்தர்கள் புத்தகத்திலையும் ஒவ்வொரு சின்ன சின்ன முடிச்சுகள் இருக்கு. என்ன விஷயங்கள்னு சொன்னால் முழுமையாக அந்த விஷயங்களை வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. அது சில குருமார்களின் பிரகாரம், அந்த வழித்தோன்றல்களின் பிரகாரம் அதை நம்ம படிச்சுக்கணும். அப்போ தான் அதில் முழுமையான விஷயங்கள் தெரியும் அப்படின்னு. இதில் அந்த புத்தகத்தில் கூட நிறைய பேருக்கு புரியாத விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள், ஒரு சில வார்த்தைகள் வந்து இருக்கலாம். இதெல்லாம் என்னன்னு சொன்னால் போஜ் பத்ரான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுத்து, போஜ் பத்ரான்னா நீங்கள் ஆன்லைன்லேயே போட்டு பார்க்கலாம். வட மாநிலத்தில் நீங்கள் தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் எல்லா மாநிலங்கள்லையும் இந்த எந்திரம் தான் எழுதுவாங்க. போஜ் பத்ரா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த எந்திரம் எழுதுறது எப்படின்னு சொன்னால், உங்களால் சிகப்பு பேனா கொண்டு எழுதும்போது சில நேரம் அந்த பேப்பர் வந்து கிழிஞ்சிரும். அந்த மரத்தோல் தானே, அந்த தோல் வந்து ரொம்ப நைஸாக இருக்கும், அது வந்து கிழிஞ்சிரும். அது கிழியாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து நாமளாம் என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒரு சில தாயத்துகள் ரெடி பண்ணுறதுக்காக ரப்பர் ஸ்டாம்ப் இருக்கு இல்லையா, நம்ம அந்த விஷயத்தை அப்படியே கொடுத்து ரப்பர் ஸ்டாம்பாக ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி அதே இது ரப்பர் ஸ்டாம்ப்லேயே சிகப்பு கலர் இங்கு கொண்ட ரப்பர் ஸ்டாம்ப் உண்டு. அந்த இங்கையும் வாங்கி அதை பயன்படுத்தி சீல் மாதிரி அந்த ரப்பர் ஸ்டாம்பில் குத்தி அந்த போஜ் பத்ராவில் வச்சு அதுக்கு பிறகு அதுக்கு என்னென்ன பூச்சிகள்லாம் பூசணுமோ அந்த மாதிரி கூட ஒரு சில எந்திரங்களை பயன்படுத்தலாம். அதில் நாலு மூலையிலையும் வந்து அஷ்டகந்தமோ இல்லைனா குங்குமப்பூ, வேற கோரோசன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் குறிப்பிட்டிருக்கும். அதாவது ஒரு சில பொருட்கள் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் அஷ்டகந்தம்னு சொல்லக்கூடிய 8 பொருட்கள் அடங்கிய கலவையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தினாலே இந்த விஷயங்கள் வந்து வேலை செய்யும். இதில் வந்து எந்தெந்த கிழமைகளில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் ரொம்ப முக்கியம். என்னன்னு சொன்னால் இந்தந்த நாட்கள் தான் இதுக்குரியது, இந்தந்த கர்மங்கள் செய்யணும் அப்படின்னா இதுக்கு இந்த நாட்கள் சரியான நாள் அப்படின்னு முக்கியமான விஷயங்கள். அதே போல எந்த திசையை நோக்கி இருந்து செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள், யோனியினுடைய திசைகள்னு சொல்லுவாங்க, சூலம் திசா சூலம்னு சொல்லுவாங்க. இந்த திசையை நோக்கி தான் நம்ம இந்த செயல் பண்ணணும், இந்த திசையை நோக்கி தான் இந்த செயல் பண்ணணும். இப்போ கிழக்கு நோக்கி அமர்ந்திருந்து என்ன பண்ணணும், வசிய வேலைகள் பண்ணணும். வடக்கு நோக்கி ஆகர்ஷணம் மோகனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு நோக்கி உச்சாடனம் அப்படிங்கிறது சொல்லலாம். தெற்கு நோக்கி மாரணம் பேதனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனி திசைகள் இருக்குது. என்ன சொன்னால் அந்த கதிர்வீச்சுகள், அதை நமக்கு பின்னாடி என்ன இருக்கணும், சூலம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நம் முதுகு பக்கத்தில் காளியினுடைய சூலத்தை வைத்து நாம் அது நமக்கு பின்னாடி காளி இருக்கிறாள் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நம்பிக்கையில் நீங்கள் வந்து அந்த மந்திரங்களை சொல்லணும். சொல்லும்போது என்ன ஆகணும்னு சொன்னால் நம்முடைய சக்தியும் அது பிரபஞ்ச ஆற்றலோடு கலந்து இந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த திசை சூலம் இருக்கு இல்லையா, அதுவும் சேர்ந்து அந்த சக்தியை வந்து செயல்படுத்தும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இப்படி இதில் விஷயங்கள் நிறைய இருக்குது. இதில் முதல்ல உள்ளது, சித்தி பண்ணும்போது விரதம் இருக்கணுமா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. கட்டாயம் எந்த ஒரு சித்திக்குமே 10 12 நாள் 11 நாட்களாவது கட்டாயம் சித்தி பண்ணுறதுக்காக நம்ம தன்னை கொஞ்சம் அடக்கி, கொஞ்சம் வாயையும் கொஞ்சம் அடக்கிக்கிட்டு, கொஞ்சம் புலன்களையும் அடக்கிக்கிட்டு இருக்க வேண்டியது நம்முடைய கடமை.
அப்படி இருந்தால் என்ன ஆகும், நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஒரே மாதிரி குவிஞ்சு எப்போதும் அந்த நம்ம என்ன விஷயம் செஞ்சிட்டு இருக்கோமோ அது மேலே அடிக்கடி கவனம் போகணும். அப்படி போனால் தான் அந்த தெய்வங்கள் நம்ம பக்கத்தில் அருகாமையில் வந்து நிற்கும். சித்தி பண்ணும்போது கட்டாயம் விரதங்கள் வந்து ரொம்ப முக்கியம். அதே போல் முதல் பாடத்திலே கொடுத்துருப்பேன், முதல் சித்தி யந்திரம்னு ஒன்று கொடுத்துருப்பேன். அது வந்து என்னன்னு சொன்னால் காளியினுடைய சித்தி யந்திரம். முதல்ல இந்த சித்தி யந்திரத்தை சித்தி பண்ணாதான் பின்வரக்கூடிய எல்லா யந்திரங்களும் சித்தியாகும் அப்படின்னு இதில் இருக்கும். ஏன்னா முதல்ல வந்து ஏதாவது ஒரு தெய்வத்தை, முதல்ல மாந்திரிகம்னு சொன்னாலே ஏதாவது ஒரு தெய்வம் நம்மளுடைய பேசணும், இல்லை கண்ணுக்காது தெரியணும். அதாவது கண்ணை மூடனோட நெற்றிக்கண்ணில் அப்படி படமாக ஓடணும். இந்த மாதிரி விஷயங்கள் அமைந்தால் மட்டுமே தான் இந்த மாந்திரிகம்ங்கிறது சாத்தியம். இல்லைன்னா சும்மா கண்ணுக்கு தெரியாத மாந்திரிகம் வந்து ஒரு நாளும் நமக்கு ஆபத்தை தான் விளைவிக்குமே தவிர என்ன நடக்குது, என்ன சக்திகள் பக்கத்தில் இருக்குது, யார் ஏவல் பண்ணி விட்டுருக்கிறா, எது இது திருஷ்டி காரணமா, இது திருஷ்டியால் வந்ததா, இல்லைன்னா மற்றொரு இன்னொரு நபருடைய ஏவலால் வந்ததா அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்துடும். இதனால தான் மாந்திரிகர்கள் தெய்வத்தை கண்ணால் காணாமல், காதில் அதனுடைய குரல்கள் கேட்காம நீங்கள் எந்த ஒரு மாந்திரிகம் செஞ்சாலும் அதில் வந்து நீங்கள் கட்டாயம் வருங்காலத்திலேயே எந்த ஒரு காலத்திலேயாவது தோல்வி அடைய வேண்டியிருக்கும். என்ன சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம என்ன செய்ய முடியும், மாந்திரிகத்தில் வந்து சிறப்பாக செய்ய முடியும். அதாவது உனக்கு யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை காதால் அந்த தெய்வம் அந்த சடன் உடனே போய் பார்த்து சொல்லணும் நம்மக்கிட்ட. அந்த மாதிரி விஷயங்கள் தான் மாந்திரீகம். இந்த மாதிரி மாந்திரீகங்கள்லாம் நிறைய இடத்துல இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி மாந்திரீகங்கள் இருக்கும்போது தான் நம்மளால் துல்லியமாக இந்த இடத்துல இந்த விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன செய்ய முடியும், தெளிவாக சொல்ல முடியும். இதில் வந்து இந்த சித்தியந்திரம், இந்த காளியனுடைய சித்தியந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணும், இதை வந்து போஜபத்ராவில் சகப்பு நிற இங்கு கொண்டு, இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு சகப்பு நிற இங்கு வேற மாதிரி வேணும்னு சொன்னால் கொஞ்சம் போல் பன்னீர் கூட கொஞ்சம் குங்குமம், அதாவது காளி கோயிலில் உள்ள குங்குமம் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி காளி கோயிலில் உள்ள குங்குமம், அதாவது நிறைய விஷயங்களுக்கு தெய்வத்தினுடைய ஆற்றல் வேணும்னு சொன்னால் எந்த தெய்வத்தை நாம் வணங்குறோமோ அந்த கோயிலில் உள்ள விபூதி இல்லைன்னா திருநீர். இப்போ ஆஞ்சநேயர் கோயில்னு சொன்னால் செந்தூரம் எடுக்க சொல்லுவாங்க. செந்தூரம் சொன்னால் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் கொஞ்சம் செந்தூரம் எடுத்துகிட்டு வந்து அதில் கொஞ்சம் பன்னீர் கலந்து நீங்கள் என்ன பண்ணலாம், எந்திரங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சின்ன சின்ன தந்திரங்கள், சின்ன சின்ன திறவுகோள்கள்னு சொல்லுவாங்க, விஷயங்கள் உண்டு. அதே போல் காளி தேவி வந்து அரளி, சகப்பு அரளி இருக்கு இல்லையா, நல்லா சகப்பாக இருக்கும் அந்த பூ, அந்த அரளி செடியில் வீற்றிருப்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் வந்து அதுக்குரிய இதுங்கிறதால அப்போ நம்ம என்ன சொன்னோம், அந்த அரளி செடி அருகிலேயே இருந்து நம்ம என்ன செய்வோம், எந்திரம் எழுதுறது, அதுக்கான மந்திரங்கள் சொல்லி அது அரளி செடி பக்கத்துலேயே ஒரு விளக்கை வச்சு, நீங்கள் அரளி செடி இல்லைன்னு சொன்னால் புதுசாக ஒரு செடி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், நர்சரியில் வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு அதுக்கு கொஞ்சம் போல் என்ன கலந்து இது பண்ணால் பால் கூட கொஞ்சம் போல், ரொம்ப இப்போ ஊற்றுனீங்கன்னு சொன்னால் பால் அதிகமாக ஊற்றுனீங்கன்னு சொன்னால் செடி பட்டு போயிடும்.
அதனால் அது கூட கொஞ்சம் மஞ்சள் கலந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அரளி செடிக்கு ஊற்றணும். ஊற்றி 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 அதை வளர்க்கணும். அது அருகிலேயே நீங்கள் விளக்கு வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து மந்திரங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அது குயிக்காக அந்த அரளி செடியில் தான் காளி தேவி அமர்ந்திருப்பாள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல காளி தேவியோட தரிசனம் கனவில் வரும், அதுக்கு பிறகு நேரடியாக வரும். அடுத்து வந்து தனவிருத்திக்கான எந்திரம் போட்டிருப்பேன். மகாலட்சுமியோட மந்திரம் படிக்கணும். இதுக்கு வந்து ஆலமரச்சாறு போட்டிருப்பேன். இப்போ ஒரு சில ஆலமர விழுதுகளில் சாறு அரைக்கும் போது கலர்ஸ்லாம் வராது. அப்போ அந்த கலர்ஸுக்காக என்ன செய்யணும், அந்த மகாலட்சுமி இருக்கு இல்லையா, மகாலட்சுமிக்கு அதே மாதிரி ஒரு குங்குமத்தை நம்ம இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் அந்த தெய்வத்துடைய குங்குமத்தை அது கூட கலந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த எந்திரத்தை வந்து எழுதலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இதில் கலர் இல்லையே எப்படி நான் எழுதுவேன், வெங்காயச்சாற்றில் எழுதுன்னு இருக்கும், வெங்காயச்சாற்றில் கலர் இல்லையே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த குங்குமங்களை சேர்த்துக்கணும். நம்ம தெய்வ ஒரு பிடிக்காக நம்ம காவலுக்காக என்ன தெய்வம் இருக்கிறதோ அந்த தெய்வத்துடைய விபூதியோ அந்த குங்குமமோ நீங்கள் அதில் கலந்து நீங்கள் என்ன பண்ணலாம். ஹனுமான் சித்தி மந்திரம் இருக்குது, அதுக்கு செந்தூரம் கொண்டு எழுத வேண்டியிருக்கும். இதில் முக்கியமானது நீங்கள் எப்போவுமே சதாகாலமும் ஸ்ரீராம ஜெயராமா ஜெய ஜெயராமா ஸ்ரீராம ஜெயராமா ஜெய ஜெயராமா இப்படி சதாகாலமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு பிடிச்ச நாமமே ஸ்ரீராம ஜெயம் தான். அந்த விஷயங்கள் அதிகமாக சொல்லலாம். அது சிந்தூர் பயன்படுத்தி அந்த இதை எழுதணும். கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா, ஆனால் ஆஞ்சநேயர் கோயிலில் உள்ளது. அந்த மாதிரி விஷயங்களை கலந்து நீங்கள் வந்து எந்திரம் எழுதலாம். கலக்கிறதுக்கு நீங்கள் புனித நீர், வட மாநிலங்களில் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் கங்கா ஜலம் கங்கா ஜலம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு புனித நீர் அப்படி சொல்லுவாங்க. இது நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய புனித நீர்களோ ஏதாவது கோயில்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்களில் இருக்கக்கூடிய புனித நீர்களோ எடுத்து பயன்படுத்தலாம். இல்லை அப்படி சொன்னால் நம்ம சாமிக்கு பயன்படுத்தக்கூடிய பன்னீர் இருக்கு இல்லையா, அந்த பன்னீர் வந்து ஒரு புனித நீர் தான். அந்த பன்னீரை பயன்படுத்தி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சத்ரு நாசன எந்திரம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கும், ஒவ்வொரு தந்திரங்கள் இருக்கும். அந்தந்த விஷயங்கள் இந்த புத்தகத்தில் எப்படி போட்டிருக்கோ அதே நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நீங்கள் முதல்ல இருந்தே நீங்கள் தெளிவாக படிச்சீங்கன்னு சொன்னால் அந்த புத்தகத்தில் உள்ள தெளிவுகள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். எந்திரம் எழுதுறது எப்படி எழுதணும், என்னென்ன மாதிரி செய்யணும், அஷ்டகர்ம எந்திரங்களுடைய விதிகள் என்ன, அடுத்த எந்திரங்களை என்னென்ன டைப்ஸில் எழுதலாம், கோதுமை மாவு பரப்பி எழுதுறது, அதே போல் வெள்ளை காகிதத்தில் மையால் எழுதுறது, அதே போல் அஷ்டகந்தம் அது கூட சேர்த்து எழுதுறது, அடுத்தது மஞ்சள் அப்படி பரப்பி அதில் எழுதுறது, அப்படி நிறைய டைப்ஸ் ஆஃப் எந்திரம் எழுதக்கூடியது இருக்குது. அதே போல் நம்ம எந்திரங்கள் எழுதலாம். நீங்கள் காப்பர் எந்திரத்தில், செப்பு எந்திரத்தில் எழுதி, காப்பர் அல்ல வெள்ளி இந்த எந்திரங்களில் எழுதி நீங்கள் இதே விஷயத்தை நீங்கள் அந்த எந்திரத்தில் எழுதலாம். எப்படின்னு சொன்னால் நம்ம போஜுபத்ராவில் எழுதி நம்ம நாள் அபிஷேகம் காரியங்கள்லாம் பண்ண முடியாது, சுத்தி பண்ண முடியாது. அப்படிங்கிற விதத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி எந்திரங்களில் எழுதலாம். எப்படி வெள்ளி எந்திரமோ பித்தளை எந்திரமோ செம்பு எந்திரத்தில் எழுதலாம். எழுதிக்கிட்டு அதில் என்ன பூச சொல்லிருக்கோ அந்த குங்குமம்னு சொன்னால் அந்த குங்குமம் அதெல்லாம் கலந்து அப்படி பூசிருங்க. அந்த எந்திரத்தின் மேலே எழுத்துக்கள் படிந்திருக்கக்கூடிய இடத்துல பூசிருங்க. பூசணும்னு சொன்னால் அது சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் அஷ்டகந்தத்தால் எழுதுறீங்கன்னு சொன்னால் அந்த அஷ்டகந்தத்தை அது மேலே பூசிருங்க. குங்கும பூ கோரோசனை கொண்டு எழுதுறீங்கன்னு சொன்னால் அதையும் அதே போல் கலந்து என்ன பண்ணிருங்க, பூசிருங்க. அதில் அந்த எந்திரத்தில் பூசிட்டீங்கன்னு சொன்னால் அதே தன்மை அந்த எந்திரத்தில் வந்துடும். அதனால் இதுக்கு இந்த பொருளை கொண்டு தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் விஷயங்கள்லாம் கிடையாது.
அதாவது வசியம் சார்ந்த வேலைகள், வசியம் ஆகர்ஷணம் சார்ந்த வேலைகள் வந்து வளர்பிறையில் நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். அதில் எழுத ஆரம்பிக்கும் போது அந்த நாள் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், நம்மளுடைய நேரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், நம்ம நட்சத்திரம் எப்படி இருக்குது, சந்திராஷ்டிரமமாக இருக்குதா, இல்லை நம்ம இதுக்கு நம்ம கோச்சாரத்துக்கு நம்ம தைரியமான இடத்துல இருக்கிறோமா, நல்ல சுபமான இடத்துல இருக்கோமா, இல்லை கெட்ட கிரகங்கள் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனிச்சுக்கிட்டு எழுதணும். இப்படி நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. நேர காலங்கள் பார்க்கும்போது சரியான ஓரை கவனிங்க. அல்லைன்னா நீங்கள் கேலண்டரில் பார்க்கணும், இன்றைக்கு வந்து சித்தயோகம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். இன்றைக்கு சித்தயோகம் இருந்தால் மட்டும்தான் அதுதான் சித்தி யோகம், சித்தி தரக்கூடிய யோகம். அப்போ கேலண்டரில் இன்றைக்கு சித்தி யோகம் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து அந்த சித்தி யோக நாளன்று நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சமயத்துலேருந்து காலை 5 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் உங்களுக்கு சித்தி யோகம் இருக்குது, இல்லை இன்று முழுவதும் சித்த யோகம் அப்படிலாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சித்தயோகம் இருந்துன்னு சொன்னால் அந்த சித்தயோக நாட்கள் அன்றைக்கு நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அதுவும் சித்தயோகம் அமைந்திருக்கணும். அந்த சமயத்தில் நீங்கள் குரு ஓரை, சுக்கிர ஓரை, இந்த மாதிரி ஓரை சரியான ஓரையை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த எந்திரங்கள் எழுதுறது, மந்திரங்கள் சொல்கிறது எல்லாமே இந்த சரியான சமயத்தில் சொல்லும்போது நமக்கு என்ன ஆகுது, என்ன ஆகாது, எண்ணங்கள் வந்து நமக்கு வந்து சிதறாது. ஒரே கூர்மையான எண்ணத்தோடு நீங்கள் வந்து இந்த விஷயங்கள் பண்ணுறதால என்ன ஆகும், உடனே அந்த விஷயங்கள் வந்து பலிதமாகும். இதில் என்னென்ன விஷயங்கள், எந்த செடிக்கு அடியில் எப்படி இருக்கணும், எந்த மரத்தோடைய நிழலில் அமர்ந்திருக்கணும் அப்படின்லாம் ஒரு சில விஷயங்கள் உண்டு. இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு சொன்னீங்கன்னு சொன்னால் தனதாயக்ஷினி வந்து மாமரம் கேட்கும், மாம்பழத்தை கேட்கும், மாமரத்து அடியில் தான் இருக்கும், எனக்கு ஒரு மா செடியை வை அப்படின்னு சொல்லும். அப்போ என்ன செய்யணும், அந்த ஒரு மாஞ்செடியை வச்சு அதுக்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி அதுக்கு தனதாட்சியினுடைய மந்திரங்கள் சொல்லிட்டு வந்தால் அந்த தனதாட்சினி வந்து அந்த செடியில் வந்து இருக்கும். அதாவது யட்சிணிகள் வரும்போது ஒரு தெய்வமாக வராது, பல தெய்வங்களோடு சேர்ந்து வருது. யட்சிணிங்கிறது இவன் தனதாட்சிணி வரும்போது ரதிப்பிரியா அப்படிங்கிற விஷயம், சுரசுந்தரி வருது, இவங்க எல்லாருமே சேர்ந்து வர்றாங்க, ஒரு தனி தெய்வமாக வர்றது கிடையாது. இப்படி நிறைய அனுபவங்களின் கோர்வையாக தான் நான் அந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் ஏதாவது மெசேஜ் போடுங்க. மெசேஜ் போட்டால் என்னால் எனக்கு சமயம் இருந்தால் நான் உங்களுக்கு அதுக்கான தெளிவுகள் வரும். அதே போல் நிறைய பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெளிவு செயல்கள் செய்ய முடியாத விஷயங்கள் இருந்துன்னு சொன்னால் அதுக்கு தடை வந்து யாரோ செஞ்ச வினைகள் கிடையாது. திருஷ்டியின் காரணமாக கூட நம்ம செயல்கள் செய்ய முடியாத சூழ்நிலை, செயல்கள்னால் நம்மளுடைய தொழிலை வந்து சரியாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் திருஷ்டி. அந்த திருஷ்டியை போக்குன்னு சொன்னால் சாதாரண வழிபாடுகள் காணாது. ஒரு தெய்வமே தெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தை நமக்கு கொடுத்தா மட்டும்தான் திருஷ்டிகள்லாம் முழுமையாக வெளியாகும். இப்போ பெரிய பெரிய ஃபீல்டில் இருக்காங்க, ஏகப்பட்ட திருஷ்டிகள் இருக்கும். அதுதான் ஒரு ஃபீல்டில் இருந்துட்டு அவங்களால தொடர்ச்சியாக முன்னேற முடியாமல் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அவங்களுடைய திருஷ்டி, பக்கத்தில் உள்ள திருஷ்டியே அந்த அளவுக்கு இருக்கும். அதே போல் நீங்கள் தொலைக்காட்சிகள்லேயோ மற்ற இடங்கள்லையோ நீங்கள் ரொம்ப பிரபலம் ஆயிட்டீங்கன்னா என்ன ஆகும், இப்போ கண்ணுக்கு தெரியாத நமக்கே எவ்வளோ திருஷ்டிகள் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம முகங்காட்டியும் இந்த விஷயங்கள் செய்யலை, ஆனாலும் நமக்கே ஏகப்பட்ட திருஷ்டிகள் இருக்கும். இப்போ கடவுளுடைய அனுகிரகம் இல்லாமல் இருந்துன்னு சொன்னால் நிச்சயமாக நம்ம அந்த விஷயத்தில் வந்து மீண்டும் மேலும் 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 புது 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 விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதனால திருஷ்டிகளை போக்கடிக்கிறதுக்காக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் தந்திரங்கள் பயன்படுத்தணுமோ ஓரளவு இந்த விஷயங்களை வந்து பயன்படுத்துங்க. திருஷ்டியை போக்குறது ரொம்ப முக்கியம். இருந்தால்தான் நம்ம இந்த படியிலிருந்து அடுத்தடுத்த படிகளுக்கு நம்ம மேல் நோக்கி செல்ல முடியும். இதில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. இந்த புத்தகத்தை வாங்கி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.